என் நெஞ்சில் குடியிருக்கும்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. ஒரு ஆட்சியை பார்த்து அதிகாரிகள் பயந்தாங்க அப்படின்னா அது நல்லாட்சி. ஐயோ முதலமைச்சர் பார்த்துக்கிட்டு இருக்காருப்பா, இதெல்லாம் பெரிய சிக்கலாகி விடும்பா, ஒழுங்கா வேலையை பாருங்கப்பா, டியூட்டியை கரெக்டா பாருங்கப்பா, டயத்துக்கு ஆஃபீஸுக்கு வாங்கப்பா, ஃபைல்லாம் கரெக்டா மூவ் ஆகணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, இப்படியெல்லாம் அதிகாரிகள் பயந்தாங்க அப்படின்னா அது ஒரு நல்லாட்சி. ஆனா திமுக ஆட்சியில அதிகாரிகள் பயப்படுறாங்க, அதனால திமுக நல்லாட்சியா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இது வேற விதமான பயம். இவங்க அரசியல் பண்றதுக்காக நம்மளை ஒண்டி எங்க கோத்துடுறாங்களோ தெரியல, தேவையில்லாத நம்ம செருப்படிலாம் வாங்க போறோம், இப்படியேப்பட்ட பிரச்சனையில கோத்துடுறாங்களே அப்படின்னு அதிகாரிகள் பயந்துட்டு இருக்காங்க. மக்கள் பயப்படுறாங்க ஒரு பக்கம். என்னடா நாட்டுல இவ்வளவு கொலை கொள்ளை நடக்குது, என்னடா ஒரு நிம்மதியா வீட்டை பூட்டிட்டு வெளியூருக்கு போக பயமா இருக்கு, வீட்டுல பூந்து இருக்கிறத பூரா அடிச்சுட்டு போயிடுறானுங்க, தனிமையில யாராவது வயசானவங்களை விட்டு வந்தா உள்ள பூந்து கொலை பண்ணிட்டு நகையை அள்ளிட்டு போயிடுறானுங்க, ரோட்ல நடமாட முடியல, கஞ்சாவை போட்டுட்டு இல்லாத அட்டகாசம் பண்றாங்க, பெண்கள் வெளியில நிம்மதியா போக முடியல, 7 வயசு பிள்ளையில இருந்து 70 வயசு கிளை வரைக்கும் பாலியல் வன்கொடுமை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு மக்கள் ஒரு பக்கம் அலறி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு கெட்ட ஆட்சிக்கான அறிகுறி. ஆனா ஆளக்கூடிய முதலமைச்சரே பயப்படுறாரு அப்படின்னா அது எப்பேற்பட்ட கேவலமான ஆட்சியிலேயே கேடுகெட்ட ஆட்சி அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். அதுதான் நம்ம பிரபல கஞ்சா மாடல் திராவிட மாடல் ஆட்சி. ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய பயம் அப்படிங்கிறது வந்துருச்சு. கிட்டத்தட்ட இது சிறை பயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா சப்ஸ்கிரைபர்கள் பார்வையாளர்களாகிய நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே நான் சொல்லிடுறேன், எனக்கு என்னமோ இந்த bjp பெருசா நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. பட் தேவையான நேரத்துல எடுப்பாங்க, எலெக்ஷன் இன்னும் க்ளோஸ் கால் வரல, அதன் பிறகு ஆடிக்கலான்னு அமைதியா இருக்காங்களோ அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா இப்ப நடவடிக்கையே எடுத்தாலும் தமிழ்நாடு போலீஸ் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா செந்தில் பாலாஜி தம்பி அசோக்கு 2.5 வருஷமா எங்க தலைமறைவா இருந்தாலும் போலீஸுக்கு தெரியாம இருந்தது. ஏன் பிடிக்கல? பிடிக்க மாட்டாங்க. இங்க போலீஸ் சப்போர்ட் இருக்காது. அப்ப தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட உடனே தேர்தல் ஆணையத்தோட கட்டுப்பாட்டுக்கு காவல்துறை வரட்டும், அப்புறம் பாத்துக்கலாம், இவங்களை எல்லாத்தையும் மொத்தமா வச்சு கிடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்களோ அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். அந்த நாளுக்காக காத்துக்கிட்டு இருப்போம். இப்ப தமிழக வெற்றி கழகம் சார்பா ஒரு தேர்தல் சர்வே அப்படிங்கிறது எடுக்கப்பட்டிருக்கு. திமுக சார்பாகவும் சர்வே எடுக்கப்பட்டிருக்கு. இதுல ஸ்டாலினுக்கு அல்லு உற்றுச்சு அப்படிங்கிற அளவுக்கான முடிவுகள் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. அது சார்ந்த விவரங்களை தான் நம்ம முக்கியமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள். இன்னைக்கு சென்னை வியாசர்பாடியில ஒரு அரசு பள்ளி மாணவன், 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் கஞ்சா எடுத்துக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கான். பாத்துங்க, நம்ம அப்பாவோட ஆட்சியில பிள்ளைகள் எல்லாம் ஆனந்த கூத்தாடிக்கிட்டு இருக்காங்க. செம்ம ஜாலிடா, கஞ்சா தாண்டா, ஏ கிஸ்ஸாவா போலாண்டா அப்படிங்கிற அளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு மகாமட்டமான ஆட்சி அப்படிங்கறதான் நடக்குது. ஆசிரியர்கள் அதை கண்டுபிடிச்சு அந்த பையனை பிடிச்சி போலீஸ்ல ஒப்படைச்சிருக்காங்க.
அவன் எவ்வளவு ஸ்மார்ட் பாத்துங்க. அப்பா ஆட்சியில பிள்ளைங்க எல்லாம் எவ்வளவு தெளிவா இருக்கு பாத்துங்க. படிக்கிறதுல தெளிவா இல்ல. ஏதுடா கஞ்சான்னு போலீஸ் விசாரிச்சா கீழே கிடந்தது சார், நான் சும்மா பசங்கள்கிட்ட கெத்து காட்டுறதுக்காக எடுத்து இடுப்புல வச்சேன். எப்படி நைஸா கலந்துக்கிட்டான் பாத்தீங்களா இல்லையா? அப்புறம் போலீஸ் என்ன பண்ண முடியும், விசாரிச்சு அவன் பெற்றோரை வர வச்சு எச்சரிச்சு அதை புடுங்கிட்டு துரத்தி விட்டுருக்கு அந்த தேர்தலே. இதுதான் நடந்திருக்கு. பள்ளி மாணவர்கள் வரையும் கஞ்சாவை கொண்டு சேர்த்த கஞ்சா நெஞ்சன் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு வணக்கத்தை மறுபடியும் போட்டுக்கிட்டு இந்த கையில போட்டுருவோம். ஏன்னா கஞ்சா அஞ்சா நெஞ்சனுக்கு தான் இந்த கை, கஞ்சா நெஞ்சனுக்கு இந்த கையில தான் போட்டுக்கணும். அப்படிதான் நாம செய்ய வேண்டியதா இருக்கு. சரி, அந்த சர்வே முடிவு என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்திற்கு 20% வாக்குகள் அப்படிங்கிறது. இது டிவிகேவினர் சிலர் என்ன திட்டலாம், என்னங்க ஆதவர்ஜுனா 40ன்ட்டாரு, தளபதி தான் ஜெயிக்க போறாரு. இது எல்லாமே வந்து உங்களோட ஆசை. இப்ப ஒரு கட்சிக்காரர்களுக்கு அவங்க கட்சி ஜெயிக்கணும் தான் ஆசை. இவ்வளவு கேவலமா ஆட்சி செய்யறாங்கல்ல திமுக காரங்களை கேளுங்க, திமுக 200 தொகுதியை ஜெயிக்கும் பாங்க. அது அவங்களுக்கே தெரியும் ஜெயிக்காது தேராது அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரிதான் டிவிகேவினருக்கும் சில ஆசைகள் அப்படிங்கிறது இருக்கு. அந்த அடிப்படையில டிவிகேவுக்கு 20% வாக்கு வங்கி, அதாவது கரெக்டா குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சென்னையில் பல இடங்களில் திமுகவா டிவிகேவான போட்டி கடுமையா மாறிக்கிட்டு இருக்கு. சில இடங்கள்ல அதிமுக மும்முனை போட்டி அப்படிங்கிறது இருக்கு. அப்படிங்கிற அடிப்படையில சென்னையில பெருமளவு அதிமுக பின்னடைவை சந்திக்குது அப்படிங்கிறது தான் அந்த தேர்தல் சர்வேயோட முடிவு அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட டிவிகே எடுத்த சர்வேவும் இதுதான், ஸ்டாலின் அவர்கள் எடுத்த சர்வேவும் இதுதான், பெண் நிறுவனம் எடுத்த சர்வேவும் இதுதான். சென்னையில கடும் போட்டி, நீயா நானா போட்டி, யார் ஜெயிப்பா அப்படிங்கிற அளவுக்கே இல்லை. இதுல கொஞ்சம் அதிமுக பின்தங்கி இருக்கு அப்படிங்கிறது தான் சென்னையோட முடிவு. கிட்டத்தட்ட ஒரு 16 தொகுதியிலேருந்து 20 தொகுதி வரைக்கும், காஞ்சிபுரத்தையும் சேர்த்துக்கலாம், 20 தொகுதிகள் வரை கொஞ்சம் பின்னடைவு அப்படிங்கிறத அதிமுக சந்திக்குது அப்படிங்கிறது தான் இது. அதே மாதிரி கோவை எடுத்துக்கிட்டீங்கன்னா முழுக்க முழுக்க கொங்கு மண்டலத்தையே அதிமுக கிளீன் ஸ்வீப் பண்ணுது. கோவை, ஈரோடு, திருப்பூர், பொள்ளாச்சி, சேலம், இந்த சர்க்கிள் எல்லாத்தையுமே, கரூர்லையும் கிளீன் ஸ்வீப் அடிக்குது admk அப்படிங்கிறது இங்க ஒரு பெரிய ஒரு வரவேற்கத்தக்க மாற்றமா கிடைச்சிருக்கு. இங்க எல்லாம் பல இடங்களில் டிவிகேவிற்கான வாக்கு சதவீதம் 20ஐ தாண்டுகிறது. திமுக பல தொகுதிகளில் கொங்கு மண்டலத்துல 3ஆம் இடத்திற்கு தள்ளப்படுகிறது அப்படிங்கிறது தான் இங்கே கிடைச்ச இந்த சர்வேயோட முடிவு. இப்பவும் சொல்றேன், இது என்னோட எண்ணம் கிடையாது, நான் இஷ்டப்பட்டு சொல்லணும் அப்படிங்கிற தேவையும் எனக்கு கிடையாது. அவர்கள் எடுத்த சர்வே முடிவுகள் அப்படிங்கிறத சொல்றேன். இது எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்கலாம், அதையும் கடைசியில சொல்றேன்.
கொங்கு மண்டலம் முழுக்க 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 அதிமுகவின் கோட்டையாக மாறி இருக்கிறது. ஏற்கனவே அது அதிமுக கோட்டை தான். bjp க்கான வாக்கு வங்கி அப்படிங்கிறதும் கொங்கு பெல்ட்ல இருக்கு அப்படிங்கிறத மறுக்க முடியாது. அப்படிங்கிறதால இப்ப அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது கிளீன் ஸ்வீப் பண்ணுது. மதுரை, தேனி, இந்த பக்கம் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இங்கெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிமுகவுக்கும் அமமுகவுக்குமான கூட்டணி மிக சிறப்பா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஏன்னா முக்குலத்தோர் கட்சின்னே admk சொல்லுவோம் இல்லையா? இப்ப இந்த பிரிவு அப்படிங்கிறது ஏற்பட்டதாலையும் இப்ப அமமுக எல்லாம் சேர்ந்தது அப்படிங்கிறதாலையும் இந்த சம்பந்தப்பட்ட பெல்ட்ல எல்லாமே அமமுகவுக்கு நெருக்கி 9% வாக்கு அப்படிங்கிறது இருக்கு. அமமுகவுக்கான பிரத்யேக வாக்கு வங்கி அப்படிங்கிறது 8, 9 இந்த குறிப்பிட்ட ஒரு 5 மாவட்டங்கள்ல இருக்கு. அப்படிங்கிறதால இந்த ஒருங்கிணைப்பு டிடிவி தினகரன் அவர்கள் என்டிஏ கூட்டணியில ஒருங்கிணைஞ்சதால இங்கேயும் அதிமுக வேகம் எடுத்து போகுது. டெல்டாவில டோட்டலா திமுக ஜெயிச்ச ஒரு பகுதி இந்த முறை திமுக வாஸ் அவுட் ஆகுது. பல இடங்கள்ல தென் மாவட்டங்கள்லயும் கடும் போட்டியை tvk கொடுக்குது, டெல்டாவிலையும் கடும் போட்டியை tvk கொடுக்குது. வட மாவட்டங்கள் எல்லாத்துலயுமே அன்புமணி அவர்களோட ஒரு பலம் அப்படிங்கிறது அதிமுகவை தூக்குது. விடுதலை சிறுத்தைகளோட பலம் அப்படிங்கிறது திமுகவை தூக்குது. அதே நேரத்துல இங்க இந்த தொகுதி உடன்பாடுகள் எல்லாம் முடிஞ்சு வேட்பாளர் அறிவிப்பு அப்படிங்கிறதுல tvk ஒரு சின்ன பின்னடைவை சந்திக்கலாம். ஏன்னா அதிமுக திமுக வேட்பாளர்கள் எல்லாமே ஊரறிந்த முகங்களா இருப்பாங்க. ரெண்டாவது தேர்தல் அரசியல்ல எப்படி பணியாற்றணும் அப்படின்னு வித்த தெரிஞ்சவர்களா இருப்பாங்க. டிவிகேவிற்கான வாக்கு அப்படிங்கிறதே விஜய் அவர்களுக்கு தான். ஆனா வேட்பாளர் பேரை வாசிக்கும் போது பாத்தீங்கன்னா admk வேட்பாளரா, dmk வேட்பாளரா, tvk வேட்பாளரா அப்படின்னு பார்த்தா எப்பா இந்த அலிங்கப்பா ஜெயிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட் மக்களுக்கு வரும். அதுல tvk பெரிய பின்னடைவை சந்திக்குது அப்படிங்கிறத விஜய் அவர்கள் உணர்ந்திருக்கார். அதனாலதான் பெருமளவுல அதிருப்தியில, அதாவது அதிமுகவிலையும் திமுகவிலையும் சீட்டு கிடைக்காம, சீட்டு அறிவிக்கப்பட்ட பிறகு சீட்டு கிடைக்காம அதிருப்தியில இருக்கக்கூடிய முகம் தெரிந்த ஆட்கள் எல்லாம் தூக்கக்கூடிய உத்தரவு அப்படிங்கிறத செங்கோட்டையன் அவர்களுக்கும் ஆதவ அர்ஜுனாவுக்கும் விஜய் ஒரு அஜெண்டாவா கொடுத்திருக்கார் அப்படிங்கிறது தெரிய வருது. ஒட்டுமொத்தத்துல பாத்தீங்கன்னா அதிமுக இந்த நிலை வரை அதிமுக 41% வாக்குகளோட போகுது. நான் பல தடவை சொல்லிட்டு இருக்கேன், அதிமுகவை குறைச்சி மதிப்பிடாதீங்க. அதே மாதிரி தேர்தல் களத்துல நல்ல பணியாற்றக்கூடிய கள வீரர்கள் அதிமுகவுக்கு இருக்காங்க. கடந்த காலகட்ட தோல்விகள், இடைத்தேர்தல் தோல்விகள், மத்திய அரசுக்கான தோல்விகள்லாம் வச்சு கணக்கிடவே முடியாது தமிழ்நாட்டுல. அதையும் நான் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா தான் கட்சி தொடங்கிய காலகட்டத்திலிருந்து மரணிக்கும் வரை முதல்வராகவே கோலோச்சிய எம்ஜிஆர் அவர்களே தன்னோட ஆட்சியில மக்களவை தேர்தலில் அதிக தோல்விகளை தான் சந்திச்சிருக்கார் அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் சொல்ல கடமைப்படுறேன். அப்பதான் உங்களுக்கு அந்த பேலன்ஸ் புரியும் அப்படிங்கிறதால சட்டமன்றம் வேறு, பாராளுமன்ற தேர்தல் வேறு அப்படிங்கிறதா மக்கள் பார்ப்பாங்க. அந்த அடிப்படையில மோடியா ராகுலான்னு போனப்ப ராகுல்னு முடிவெடுத்தாங்க. ஆனா எடப்பாடியா ஸ்டாலினான்னு போறப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களோட முட்டி உயரம் கூட ஸ்டாலின் இந்த தேர்தலில் வரவில்லை என்பதுதான் உண்மை. இரண்டாவது இடத்தில் 38% வாக்கு வங்கிகளோடு 38% வாக்கு வங்கியோடு திமுக இருக்கு அப்படிங்கறதா இங்க ஒரு ஆச்சரியமான ஒரு கசப்பான உண்மை. கிட்டத்தட்ட 3% தான் ரெண்டு பேத்துக்குமான வித்தியாசம். 79% இவங்க ரெண்டு பேருமே எடுத்துடுறாங்க. மீதி உள்ள 21%-இல் 17% TVK தொடும். இது 20ஐ தாண்டலாம் அப்படிங்கிறது தான் கருத்து கணிப்பு. யாரும் எதிர்பாராத விதமா சீமான் அவர்களுடைய கட்சி கிட்டத்தட்ட 3% வாக்கு வங்கிக்கு குறையுது அப்படிங்கிறதையும் இந்த சர்வே ரிசல்ட் சொல்லுது. அதாவது இந்த திமுக 38ல இருந்து 34 வரை போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுல இருந்து TVK 17 முதல் 21 வரை போகலாம். அதிமுகவோட வாக்கு 49 1ல இருந்து 39க்கு வருது. சீமான் 5% வரைக்கும் போகலாம் அப்படிங்கிறது தான் இரண்டு பேரும் எடுத்த சர்வே முடிவுகள்ல கிடைச்சிருக்கு. இதுல எந்த அடிப்படையிலங்க நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். சத்தமில்லாமல் சாதித்திருக்கிறார் எடப்பாடி பழனிச்சாமி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் அதிமுக அட எங்கப்பா அப்படிங்கிற மனநிலையில இருந்தாங்க. இன்னைக்கு கூட்டணி ரொம்ப அழகா ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. சாதிய வாக்குகள் அப்படிங்கறத தமிழ்நாட்டில இருந்து பிரிக்கவே முடியாது. சும்மா வாயால வேணா வடை சுட்டுக்கலாம், சாதியை நாங்க கிழிச்சிட்டோம் போயிட்டோம் வந்துட்டோம்னு அப்படியெல்லாம் இல்லை. வட மாவட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட வாக்கு வங்கி அப்படிங்கிறது வெற்றிக்கு பெருமளவில் போட்டி போடக்கூடிய வாக்கு வங்கியா இருக்கும். ஒண்ணு திமுக கிட்ட இருக்கு, இன்னொன்னு அதிமுக கிட்ட இருக்கு. அதனால வட மாவட்டங்களோட முடிவு திமுக அதிமுக போட்டி அப்படிங்கிறதுலதான் போவோம். தென் மாவட்டங்கள்ல சொல்ல வேண்டியதில்லை, முக்குலத்தோர் கட்சி, முக்குலத்தோர் வாக்கு வங்கிங்கிறது அதிமுகவுக்கு இருந்தது. கடந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் பிரிவினை இருந்ததால இப்ப எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து நயினார் நாகேந்திரன் இப்ப தலைவராயிருக்கிறதும் bjp-யினரும் ஒருங்கிணைந்து வேலை செஞ்சு அதையும் கொஞ்சம் பேலன்ஸ் பண்றாங்க. இதை எல்லாத்தையும் சேர்த்து TVK போராடணும். சத்தியமா என் மனசுல உள்ளதை நான் இப்ப சொல்றேன். எனக்கு இப்ப இருக்கிற நிலவரப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் சிஎம், அதுல மாற்று கருத்து இல்லை. இது மாறவும் மாறாது. எனக்கு தெரிஞ்சு 160+ எடுப்பாங்க. நீங்க வேணா என்ன திட்டிங்க, அப்புறம் ரிசல்ட் வந்த பிறகு இதே வீடியோவை நான் கட் பண்ணி போடுறேன், பாத்துக்குங்க. 160+ அடிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவது இடத்துல எதிர்கட்சி தலைவரா விஜய் உட்காரணும் அப்படிங்கிறதா என்னோட ஆசை. ஆனா கள சூழல் அப்படிங்கிறது அப்படி இல்லை. இன்னும் களத்துல இறங்கி பம்பரமா வேலை செய்யணும், வேட்பாளர்களை அறிவிக்கணும். இவங்க கூட்டணி கீட்டணின்னு பறந்து போயிட்டே இருக்காங்க. TVK வந்து இன்னும் அதை ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. admk ஸ்டார்ட் பண்ணி வேலையே ஆரம்பிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. dmk சைட்லயும் சீட் பிரிக்கிறதுல ஏகப்பட்ட குளறுபடி இருக்கு. TVK இன்னும் அரசியல் களத்துல காங்கிரஸ் வரும், எந்த கூட்டணி வரும் அப்படிங்கிறதுல வெயிட்டிங்ல தான் இருக்காங்க. விஜய் அப்படிங்கிற ஒரே ஒரு முகத்தை மட்டுமே நம்பி கிளம்புறாங்கிறாங்க. பட் அது அரசியலுக்கு பத்தாது. நீங்க கோச்சிக்கிட்டாலும் சரி, அரசியலுக்கு அந்த ஒன்று மட்டும் பத்தாது. எம்ஜிஆர் அவர்களோட முகத்துக்காக வாக்களிச்சாங்களா அப்படின்னா, நீ முகம் காட்டு தம்பி 30 லட்சம் ஓட்டுன்னு அண்ணா சொன்ன கதையை வேணா சொல்லலாம். ஆனா அது முகத்துக்காகலாம் விழுந்த வாக்குகள் அப்படிங்கிறது இல்ல. முகத்துக்காகவும் வாக்கு இருக்கு, அது வெற்றி பெறக்கூடிய வாக்குகளா இருக்காது. இந்த நொடி வரை விஜய் அப்படிங்கிற முகத்துக்காக தான் இந்த 20% வாக்கும்.
இதுல 20ன்னு கூட சொல்லிட முடியாது, 15ன்னு எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற 5 அதிமுக திமுகவை வெறுக்கக்கூடியவர்கள் ஒரு 5% அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த வாக்கு கடுமையான போராட்டத்தை கொடுக்க உதவும், மூன்றாவது பெரிய கட்சி அப்படிங்கிற இடத்தை அடைய உதவும், ஒரு வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியா வர உதவும். ஆனா வெற்றிக்கு உதவுமானா உதவாது. அப்ப ஒரு கூட்டணி அப்படிங்கிறத ஃபார்ம் பண்ணும். கூட்டணியே ஃபார்ம் ஆகல அப்படின்னாலும் கூட களத்துல இறங்கி வேகத்தை இன்னும் சீக்கிரம் எடுக்கணும். வேட்பாளர் கூட்டணி தான் இல்லை, யாருக்கு வெயிட் பண்ணணும், டக்கு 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 டக்குன்னு போட்டு போடு, நீ இந்த தொகுதி நீ இந்த தொகுதின்னு போட்டு பறந்துகிட்டே இருக்கணும். நல்ல யங் டீம் இருக்கு, அதை களத்துல இறக்கி போராட விடலை அப்படின்னா 20% விஜய் அவர்கள் தாண்டுவது சிரமம். ஆனா இது விஜய் அவர்களுக்கும் தெரியும். இந்த அளவுக்கு ஒரு பெரிய வாக்கு வங்கி அப்படிங்கிறதே தன்னோட வெற்றியா அவர் கருதுறதா தான் குஷியோட இருக்காரு. தேர்தல் நேரத்துல இது இன்னும் உயரும் அப்படின்னு அவர் நம்புறாரு. முடிவு என் கையிலயோ உங்க கையிலயோ, நான் சொல்றதும் 100% நடக்கும்லாம் கிடையவே கிடையாது. மக்கள் மனங்களை அறிந்தவன் யாரும் கிடையாது, நானும் கிடையாது, நீங்களும் கிடையாது, யாரும் கிடையாது. ஓட்டு போட்டு ரிசல்ட் வந்தாதான் தெரியும். எனக்கு தேவை என்ன, திமுக அழியணும், அவ்வளவுதான். அந்த ஒன்ன மக்கள் கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து பேசுவோம்.